வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 2ல் இருக்கக்கூடிய ஒரு பாடம் பார்க்க போகிறோம், பெரியபுராணம். இதில் வந்து ரொம்ப important. At the same time வந்து இது நம்ம எப்படி ஈஸியாக வந்து இதை ஞாபகம் வச்சிருக்கலாம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் இருந்து கொஷின்ஸ் கேட்டால் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, பெரியபுராணம். இந்த பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் சேக்கிழார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சரி, அடுத்து வந்து நம்ம போகலாம். இப்போ நுழையும் முன் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம். நம்ம ஆசிரியர் குறிப்பு வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஆசிரியர் குறிப்பு வந்து தெரியும். ஏன்னா அது நூல்வெளியிலேருந்து பார்த்தா படிச்சுப்போம். அது இம்பார்ட்டண்ட் தான். பட் அது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றதுனால நம்ம நுழை முன் பாடல் வரியை அப்படியே வந்து போகலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த நுழை முன்னில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான் வரப்புயர நீர் உயரம், நீர் உயரா நெல் உயரம், நெல் உயர குடி உயரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் இந்த கூற்று கொடுத்துட்டு இது யாருனுடைய கூற்று அப்படின்னு கேட்கலாம். இது வந்து இங்கே பாடத்தில் இது வந்து கொடுக்கல. வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல், இது வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா வரப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு நீர் இருக்கும், நீர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நெல் வயல் வந்து வளரும். நெல் வயல் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடைவாங்க, நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்றத இந்த பாடலினுடைய அர்த்தம். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்க, அந்த பாடலினுடைய கூற்று இது யார் பாடிய பாடல் அப்படின்னா இது வந்து ஔவையாரினுடைய பாடல். சரிங்களா? ஆனால் இங்கே வந்து கொடுக்கல, பட் இது வந்து பார்த்துங்க, கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஔவையார் பாடல்கள் அப்படின்னு நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை பார்த்துங்க. சரிங்களா? அப்போ வரப்புயர நீர் உயரம் இது வந்து மோடி அவர்களும் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு ஃபேமஸாக வந்து மீடியாவில் வந்தது. ஔவையாரினுடைய பாடல் இது. சரிங்களா? இது எதுக்காக சார் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பெரியபுராணம் இந்த நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோழ நாடு எந்த அளவுக்கு வளமை மிகுந்த நாடு அப்படின்றத இந்த நூலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வளமை மிகுந்த நாடு அப்படின்னா கண்டிப்பாக நீர்வளம் இருக்கும். அது எதனால் அந்த நீர்வளம் வந்து சிறப்பு நீர்வளம் நிறைஞ்சி இருக்குது அந்த நாடு அப்படின்னா காவேரி ஆறுனால தான் இந்த சோழ நாடு வந்து நீர்வளம் மிகுதியாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்றதா இதில் வந்து இந்த பாடத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவுமே கிடையாது. சரி, இப்போ நம்ம பாடம்லாம் போகலாம். நுழைமுன்லேயும் அதான் சொல்லியிருப்பாங்க, இந்த பாடல்கள்லையும் அதான் சொல்லியிருப்பாங்க. இப்போ நமக்கு பாடல்களில் வந்து பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது பாடல் இருக்கு இல்லையா, இந்த மூன்றாவது பாடல் வந்து மனப்பாட பாடல் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாவது பாடல், இந்த மூன்றாவது பாடலும் ஏழாவது பாடலும் கொஞ்சம் டெப்த்தாக படிச்சிங்க. மற்றபடி வந்து பாடலேருந்து கேள்விகள் கேட்குறது வாய்ப்புகள் வந்து மிக மிக வந்து குறைவு இதில். அப்போ என்ன சார் இதில் கேட்கலாம் அப்படின்னா சொல்லும் பொருளும்னு கேட்பாங்க. இதில் சொல்லும் பொருளும் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. பாடல் மட்டும் இந்த மூன்றாவது பாடலை ஏழாவது பாடலும் பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாடல்களுக்கு வந்து போகலாம். அது திருநாட்டு சிறப்பு. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பாடல் வந்து நான் படித்து காமிக்க வேண்டியதில்லை. இது வந்து நீங்கள் படிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம பாடல் படித்த ஒன்றும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ஆன்சர் அட்டன் பண்ண போகிறது கிடையாது. அப்ஜெக்டிவ் டைப் தான் நமக்கு தேவை. இப்போ இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு, பாடல்கள் பொறுத்தவரையும் பாடல் வரிகளை கொடுத்துட்டு அது நூல் யார், நூல் என்ன நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன நூல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இங்கே ஷார்ட்கட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதாவது மாவி பூவி வாவி காவி, இந்த மாதிரி மாவி பூவி வாவி காவி அப்படின்னு வந்திருந்தால் அது சேக்கிழார் பெரியபுராணம் அப்படின்னு பார்த்தோங்க. சார் இதில் என்ன சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மா அப்படின்னா வண்டுன்னு அர்த்தம், மது அப்படின்னா தேன்னு அர்த்தம். மானா வண்டு, மது அப்படின்னா தேன்னு அர்த்தம். வாவி அப்படின்னா பொய்கைன்னு அர்த்தம். பொய்கை அப்படின்னா குளம், அந்த நீர் வளம் இருக்க நீர்நிலைகள், அதை தான் வந்து பொய்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொய்கைன்ற வேர்டு மணிமேகலையில் கூட பயன்படுத்தியிருப்பாங்க பாருங்கள். சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க முதல் பாடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த வார்த்தைகளை பார்த்துங்க. இந்த வார்த்தைகளை கொடுத்துட்டு என்ன பாடல் இது அப்படின்னு நூல் கேட்டாங்கன்னா பெரியபுராணம், சேக்கிழார் ஆசிரியர், அவ்வளோதான். சரி, இதில் கருத்து வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரி, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ காவேரி நீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மலையிலேருந்து தான் அது ஊற்ற எழும்பி அது அருவியை வந்து அதுக்கப்புறம் ஆறாக வந்து போகும். சரி, ஓகே. அப்போ மலையிலேருந்து வரக்கூடிய அந்த காவேரி நீரானது அந்த புதுமையாக இருக்கக்கூடிய அந்த மலர்கள்லாம் அடிச்சுட்டு வருதாம். அப்போ அந்த மலர்கள் இருக்கக்கூடிய அந்த தேனை எடுப்பதற்காக அந்த வண்டுகள் வந்து அந்த மலர்களை அப்படியே சுற்றிட்டு வருது. அப்படி வரக்கூடிய அந்த காவிரி நீர் அந்த சோழ நாடுக்கு உள்ளார போயிட்டு அந்த நீர்நிலைகளை நிரப்பி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க இந்த பாடலினுடைய அர்த்தம் இதில். சரிங்களா? ஸோ அந்த பாடல் வந்து பார்த்துங்க, போதுமான இந்த வார்த்தைகளை பார்த்துங்க, அவ்வளோதான். பாடலுடைய அர்த்தம் வந்து கொடுத்துட்டு கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த வார்த்தைகள் மட்டும் பார்த்துங்க, அவ்வளோதான். இப்போ அந்த காவிரி ஆறு வந்து எங்கே போயிடுச்சு? சோழ நாட்டுக்குள்ளார அந்த நீர்வள பகுதிகளை, ஏரிகளை, குளங்களை இதெல்லாம் நிரப்பி அப்படியே ஆறு வந்து ஓட போகுது. அப்போ ஓடுற வழியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த நீர்நிலைகள்லாம் நிரம்பிடுச்சு இல்லையா? இப்போ இந்த நீர் அப்படியே தொடர்ச்சியாக வரும், இது அழகாக இருக்கும். இந்த நீர்நிலைகள்லாம் நிரம்பினோடனே என்ன ஆகும்? நீர்நிலைகள்லாம் நிரம்பினோடனே விவசாயிகள் வந்து பயிர் செய்வாங்க. அதுதான் இந்த இரண்டாவது பாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது இது மண்டு, மண்டு புனல், புனல் அப்படின்னா நீர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மண்டு புனல் அப்படின்னா நீர்னு அர்த்தம். இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துங்க. அதாவது வயல் இருக்குங்க, வயல் நீர் வளம்லாம் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது சோழ நாடு. அதனால் விவசாயிகள் பயிர் செய்யாங்க. வயல் வந்து வளர்ச்சி அடையுது, நெல் வயல் வந்து வளருது. வளரும் போது அது முதல் இலை வந்து சுருள் விரியுது. அப்போ விரியும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த டைமில் வந்து களையை வந்து பறிக்கணும். அந்த களைனா வேண்டாத செடிகள் இருக்குல்லையா, அதை வந்து பறிப்பாங்க. அதை வந்து பிடிங்கி எடுப்பாங்க. அது எடுக்கிறதுக்காக கடைசியர்கள்னால் உழத்தியர்கள் அப்படின்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதாவது வயல் வந்து வளர்ந்துச்சு, வளர்ந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து முதல் இலை வந்து அப்படியே சுருள் விரிந்து வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ களைகளும் வளர்ந்துருக்கும், அதை எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். அந்த தகவலை வந்து கடைசியர்கள்கிட்ட சொல்கிறாங்க. கடைசியர்கள் அப்படின்னா உழத்தியர்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெல் வயலுக்குள்ளே இறங்கி அதை வந்து எடுக்கிறாங்க. அது எடுக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பணிலம், பணிலம்னா என்ன? சங்கு. தரளம் அப்படின்னா முத்து. தன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். மூணு சுழின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? தன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அந்த குளிர்ச்சி பொருந்திய அந்த முத்துக்கள், அதாவது முத்துக்களை ஈன்றக்கூடிய அந்த சங்குகள் வந்து நெருக்கமாக இருக்குது. இருக்கிறப்ப வந்து அந்த உழைத்தியர்களுடைய காலில் வந்து படுது. அதை அவங்க டிஸ்டர்ப் பண்ணுது. அப்படி டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்க என்ன அப்படியே அப்படியே தட்டு தடுமாறி வரம்புனா அந்த வரப்பில் ஏறுறதுக்காக வந்து போகிறாங்க. அப்போ அந்த உழைத்திரைகள் போகிறப்ப அப்படியே தட்டு தடுமாறி இடை தளர்ந்து இடை தளர்ந்து மெல்லிய அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நடந்துட்டு போகிறாங்களாம். போகிறப்ப அங்கே அவங்க அந்த கூந்தலை வந்து அசைதான். அந்த கூந்தல்னு அசைகிறது பார்த்துட்டு அப்படியே வண்டுகளும் வந்து அந்த கூந்தலை சுற்றிட்டு அப்படியே போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் அவ்வளோதான். இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதில் இந்த பாடல் இம்பார்ட்டன்ட் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து பார்த்தேன். அதாவது வயல் அந்த முதல் எலி சுருள் விரிது, அதனால் களை எடுக்கிறாங்க கடைசியர்கள். அந்த பனியில் வந்து அவங்களுடைய அந்த கடைசியர்களுடைய இடரிடை அப்படின்னா அந்த காலில் பட்டு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அவங்களால அதை அப்படியே தளர்ந்து தளர்ந்து வரப்புக்கு நோக்கி நடந்து போகிறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? இது வரையும் பார்த்துங்க, இந்த கான்செப்ட் பார்த்துங்க. ஓகேவா? இதில் வளர் முதல் அப்படின்னா நெற்பயிர் அப்படின்னு அர்த்தம். வளர் முதல் அப்படின்னு இருக்கும். நெற்பயிர் இது இருக்குது பாருங்கள், வளர் முதல் நெற்பயிர். தரளம், தரளம் அப்படின்னா முத்து. முத்து வந்து தாராளமாக கொடுங்க அப்படின்னு வச்சுங்க. இல்லை முத்து படத்தில் தாராளமாக ரஜினி பொருள்களை வாரி வாரி வழங்குவார், படத்தில் தான் வழங்குவார். தரளம் அப்படின்னா முத்து. பணிலம் அப்படின்னா சங்கு. பணிலம் அப்படின்னா சங்கு. வரம்பு அப்படின்னா வரப்பு. இதெல்லாம் பொருள் கூறுக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த பாடம் பொறுத்த வரைக்கும் பொருள் கூறுக இம்பார்ட்டன்ட். பணிலம் அப்படின்னா சங்கு, வரம்புனா வரப்பு. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இவங்க வரப்பு மேலே ஏறிட்டாங்க. இப்போ இந்த தேர்டு பாடல், மூன்றாவது பாடல் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது எப்படி எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சோழ நாடு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதாவது காடெல்லாம் கழைக்கரும்பு. இந்த பாடல் பார்த்துங்க, ஏன்னா மனப்பாட பாடல் இது, இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காடெல்லாம் கழை கரும்பு. கழை அப்படின்னா மூங்கில்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இங்கே கழை அப்படின்னா கரும்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கரும்பு அப்படின்ற மீனிங் இருக்குது, மூங்கில் அப்படின்ற மீனிங் இருக்குது. அப்போ காடெல்லாம் கழை கரும்பு அப்படின்னா அந்த கரும்பு வந்து அந்த மூங்கில் போல் பருத்து வந்து வளர்ந்துருக்கும். அதை பார்க்கறதுக்கு வந்து எப்படி காடு மாதிரி, காடுனா என்ன, அந்த காட்டில் வந்து மரங்கள் வந்து நிறைய வளர்ந்துருக்கும் இல்லையா? மரங்கள் செடி கொடிகள் வந்து நிறைய வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி அந்த கரும்பு வந்து வளர்ந்துருக்கு அப்படின்றாங்க சோழ நாட்டில். காவெல்லாம் குழை கரும்பு. கா அப்படின்னா சோலைன்னு அர்த்தம். அப்போ அந்த கரும்பு வளர்ந்துருக்கு, காடு மாதிரி அது வந்து தோற்றம் அளிக்குது அந்த கரும்பு வளர்ச்சி அடைஞ்சு. காவெல்லாம் அந்த சோலை வனத்துக்கு அந்த சைடில் பார்க்குறாங்க. குழை கரும்பு. குழை அப்படின்னா சிறு கிளை அப்படின்னு அர்த்தம். குழை அப்படின்னா சிறு கிளை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த காவெல்லாம் சோலை வனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரத்துலேருந்து இல்லை செடியிலேருந்து சின்ன சின்ன கிளைகள் வந்து வளர்ந்து அந்த கிளைகள்லேருந்து அரும்பு வந்து வெளியே வருது அப்படின்றாங்க. அது அரும்பு அப்படின்னா மலர். குழை கரும்பு அப்படின்னா குழை கரும்புன்னு கிடையாதுங்க, அந்த சிறு கிளையிலேருந்து அரும்பு வந்து வெளியில் வருதான். ஓகேவா? சோலை வனத்தில்.
அதுக்கடுத்து மாடெல்லாம், மாடு அப்படின்னா பக்கம் அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாடு அப்படின்னா பக்கம்னு அர்த்தம். மாடெல்லாம் கருங்குவளை, மாடெல்லாம் அப்படியே அந்த சோலைவனத்துக்கு அந்த பக்கம் போயிட்டு பார்த்தாங்க அப்படின்னா அங்கே எப்படி இருக்குன்னா அந்த பக்கத்தில் கருங்குவளை, கருமையான குவளை மலர்கள் வந்து இருக்குது அப்படின்றாங்க. வயலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெருக்கமாக சங்குகள் இருக்குது. வயலெல்லாம் நெருங்குவளை, வயல்களில் நெருக்கமாக சங்குகள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாங்க, காடு, கரும்பு, கரும்பு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அது காடு போல் இருக்கான். சோலைவனத்தில் அரும்பு அந்த செடிகள்லேருந்து சிறு கிளையிலேருந்து அரும்பு வளர்ச்சி அடைதான். அதுக்கடுத்து அப்படியே அந்த சைடில் போகிறாங்க. அங்கே போகிறப்ப அந்த குவளை மலர்கள், கருமையான அந்த குவளை மலர்கள் வந்து வளர்ந்துருக்கு. வயல்கள்ல வந்து சங்குகள் வந்து நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க முதல் இரண்டு வரிகளில். அடுத்து கோடெல்லாம் மட அண்ணன், கோடு அப்படின்னா குளக்கரை, குளம் அப்படி, கோடு அப்படின்னா குளம்னு அர்த்தம். குளக்கரை, அந்த குளக்கரைகளில் அன்னம் வந்து அப்படியே நடமாடுது. அன்ன பறவை இருக்கு இல்லையா, அது அப்படியே உலாவி அப்படியே உலாவி அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு இருக்கான். ஏன் அது அங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் வந்து வந்து குளக்கரையில் இருக்கிற அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா நீர் நல்லா நிரம்பி இருக்கும். நீர் நல்லா நிரம்பி இருக்குமோ அதுக்கு எது இறை தேடுறதுக்காக சுற்றி வரும். அதுக்காக அந்த சோழ நாடு இந்த மாதிரி வளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பாடல் வந்து இருக்குது. அதான் குளக்கரையில் அந்த அன்னம் வந்து அப்படியே உலாவி வருது. குளமெல்லாம் கடல் அண்ணன், குளமெல்லாம் கடல் அண்ணன் அப்படின்னா அந்த குளம் வந்து நீர் நல்லா நிரம்பி இருக்காது. பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா கடல் வந்து எப்படி நீர் நிரம்பி தோற்றம் அளிக்குது அந்த மாதிரி இருக்குது அப்படின்றான். நாடெல்லாம் நீர் நாடு. அப்போ இந்த சோழ நாடு எல்லாம் நீர்வளம் நிறைந்த நாடு அப்படின்னா இது ஈடு இணை இல்லாத, இது ஈடு இணையாக இருக்கக்கூடிய நாடு வந்து வேறு எந்த நாடும் கிடையாது. அத்தகைய சிறப்பு வளம் நீர் வளம் நிறைந்த நாடு சோழ நாடு அப்படின்ட்டாங்க. சரிங்களா? அந்த மூன்றாவது பாடல் வந்து கொஞ்சம் பார்த்துங்க, அவ்வளோதான். கரும்பு இருக்குதுப்பா, பார்க்கறது நல்லா வளர்ச்சி காடு மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இந்த ஃபஸ்ட்டு இதை பார்த்தா போதும். அதுக்கு அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோலை மலர்கள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து அன்னம் வந்து குளக்கரையில் சுற்றி வருது. நாடெல்லாம் நீர் நாடு. ஓகே, இந்த நாடெல்லாம் நீர் நாடு அப்படின்னு எந்த நாட்டை சொன்னாங்க? சோழ நாட்டை சொன்னாங்க. இந்த வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். நாடெல்லாம் நீர் நாடு தனை ஒவ்வா நலமெல்லாம். நாடெல்லாம் நீர் நாடு, நீர் நாடுன்னு எந்த நாட்டை சொன்னாங்க? சோழ நாட்டை சொன்னாங்க. சரிங்களா? அப்போது சோழ நாடு வந்து எந்த பாடல்களை பெருமையாக சொல்லியிருக்காங்க? பெரிய புராணம் பாடல்களை பெருமையாக சொல்லியிருக்காங்க. பெரிய புராணம் பாடலை இயற்றியது யார்? சேக்கிழார். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து இந்த நான்காவது பாடல் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துட்டா போதும். 4 5, ஏன்னா இது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு டெப்த்தாக சொல்லியிருப்பேன். 4 5 பார்த்து 4 5 6 மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துட்டா போதுமானது. நான்காவது பாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அன்னம் ஆடும் அகந்துறை பொய்கையில். பொய்கை அப்படின்னா நீர்வளம், அதாவது குளம், ஏரி, குளம் தான் சொல்லுவாங்க. இந்த நீர்வளம் இருந்த அந்த அகன்ற துறைகளில் அண்ணன் வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டே போகுது அப்படின்னா அண்ணன் வந்து உலாவி வந்துட்டுருக்கான். துண்ணும் மேதி, மேதி அப்படின்னா எருமை அப்படின்னு அர்த்தம். அந்த பொய்கையில் நீர்நிலைகளில் மேதி எருமை வந்து அப்படியே குதிச்சிடும், உள்ள நீரில் வந்து குதிச்சிடும்.
குதிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த வாழை மீன், கன்னி வாழை, கன்னினா இளமைன்னு அர்த்தம், வாழை அப்படின்னா வாழை மீன். அந்த இளமையான வாழை மீனை வந்து கமுகி, கமுகினா என்ன அப்படின்னா பாக்கு மரம், சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அண்ணன் வந்து நல்லா அங்கே வந்துட்டு உலாவி வந்துட்டுருக்கு. அங்கே எருமைகளை வந்து அந்த குளத்தில் நீர்நிலைகளில் மூழ்கிடுது. மூழ்கினோடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த வாழை மீன்கள் வந்து துள்ளி எழுந்து அந்த அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கு மரங்கள் மீது பாய்தான். இது பார்வைக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா வானவில் மாதிரி, இப்படி வானவில் மாதிரி வந்து தோன்றுதான். அப்போ அந்த எருமை வந்து கீழே குதிக்குது. குதிச்சோடனே என்ன ஆகுது, இங்கே இருக்கக்கூடிய இந்த வாழை மீன்கள் அப்படியே எகிரி குதிச்சு வாழை மீன் அப்படியே பாஞ்சு வந்துட்டு என்ன ஆகுது, பாக்கு மரத்தில் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வானவில் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து நான்காவது பாடல். அதுக்கடுத்து ஐந்தாவது பாடல் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அரிதரு நெற் செந்நெற் கட் சூட்டின். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நீர் வளம் இருக்குது, இந்த அளவுக்கு வந்து சோழ நாடு வளமையாக இருக்குது அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, நல்லா வயல்கள் வந்து வளருது. அப்போது அரிதரு சென்னர் சூட்டின், சூடு அப்படின்னா நெல் அரிக்கட்டு. அப்போது அந்த நெல் கதிர்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அடுக்கல் சேர்ப்பார். அப்படியே அடுக்கல் அப்படின்னா போராக வந்து அப்படியே இந்த பழைய காலத்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல் வயல் வந்து இந்த மிஷின்ஸ் வச்சு என்ன பண்ணிடுறாங்க, அறுத்துறாங்க, அறுப்பு அறுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அறுப்பு அறுக்கிற மிஷின்ஸ் வச்சு அதை வந்து அறுத்துருவாங்க. ஆனால் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்து போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கையில் தான் அறுவடை பண்ணுவாங்க. அறுவடை பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு போரை எடுத்துன்னு வந்து குவிப்பாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. செந்நெல் சூட்டின் அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார். அடுக்கல்னா ஒரு போராக வந்து குவிச்சு வச்சுருப்பாங்க. எது, அந்த நெற்கதிர்களை. அதே மாதிரி மீன் பிடிச்சி அங்கே வந்து ஒரு குன்று போல் மீனை வந்து கொட்டி வச்சுருக்காங்களாம். அதுக்கடுத்து செறிந்த முத்தின், முத்தும் அதே மாதிரி வந்து பொறுப்பு அப்படின்னா குன்று அப்படின்னு அர்த்தம். முத்தும் அந்த மாதிரி வந்து கொட்டி வச்சிருக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். மலர், வேரி அப்படின்னா தேன் அப்படின்னு அர்த்தம். வேரி அப்படின்னா தேன் அர்த்தம். அந்த தேன் நிறைந்த அந்த மலர்களையும் என்ன, வெற்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த மலை குன்றுன்னு அர்த்தம். அப்போ எல்லாத்தையுமே வந்து அவங்க குன்று போல் அங்கே வந்து என்ன குவிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எல்லா பொருள்களும் அங்கே வந்து இருக்குது. அதுமாதிரி வளமை மிகுந்த நாடு சோழ நாடு அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நெல் கதிர், அதுக்கடுத்து மீன், அதுக்கப்புறம் முத்து, அதுக்கப்புறம் மலர்கள், இதெல்லாம் வந்து அப்படியே போர் மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க சோழ நாட்டில் அப்படின்றாங்க. இதுதான் வந்து ஐந்தாவது பாடல் ஓவர். புரியுதுங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது பாடல். ஆறாவது பாடலில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்கள். அந்த சாலையின் கற்றை, துற்ற தடவரை முகடு. அப்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பகடு அப்படின்னா எருமைக்கடா, பாண்டில் அப்படின்னா வட்டம், சிமயம் அப்படின்னா மலை உச்சி. பொருள் கூறுக முக்கியம், அதனால் பொருள் கூறுக பார்த்துங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த நெல்கற்றை வந்து எப்படி குவிச்சு வச்சுருப்பாங்க. முகடு, முகடு அப்படின்னா மலை உச்சி அப்படின்னு அர்த்தம். மலை வந்து உச்சி எப்படி இருக்குது, கொஞ்சம் உயரமாக இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து அந்த நெல்கற்றை வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே வந்து கொஞ்சம் சாய்ப்பாங்களாம். அதை சாய்த்து அதை வந்து சாய்ப்பாங்களாம். அந்த கற்றை வந்து நெல் கற்றை வந்து சாய்ப்பாங்களாம். சாய்ச்சிட்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னா பகடு, பகடுனா எருமை கடா அப்படின்னு அர்த்தம். அந்த எருமை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நெல் கதிர்களை வந்து மிதிக்க வைப்பாங்க. அந்த பாண்டில் ஈட்டம் அப்படின்னா வளமாக வந்து அந்த மாடுகளை வந்து அந்த எருமை மாடுகளை வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வந்து அதை வட்டமாக பாண்டில் ஈட்டம், ஆனால் வட்டமாக வளமாக வளம் இருந்து இடமாக அதை கிளாக் வைஸ் டைரக்ஷனில் அந்த நெல் கதிர்களை போட்டு வச்சுட்ருப்பாங்க. போட்டு வச்சுட்டு அந்த எருமை மாடுகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, அப்படி ஓட்டுவாங்க. ஓட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெல் கதிர்கள் வந்து நெல்மணிகள் வந்து கொட்டிடும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஆலிய முகிலின், முகிலின் அப்படின்னா மழை, மேகக்கூட்டங்க. முகில் அப்படின்னா மேகக்கூட்டம். அறுவரை சிமயம் சாரல். ஓகேவா? இது வந்து பார்வைக்கு வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மழை மேகக்கூட்டங்கள் வந்து அந்த மலையை வந்துட்டு சுற்றிட்டு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குமா. சரிங்களா? அதாவது மேகங்கள் பெரிய பொன்மலை சாரல், பொன்மலை, பொன்மலை சாரல். ஓகேவா? இந்த சிமயம் அப்படின்னா மலை உச்சின்னு அர்த்தம். அப்போது அந்த மலையை வந்து வளமாக சுற்றுறா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து தோற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து பார்த்துங்க, இந்த வார்த்தை வரைக்கும் பார்த்துங்க. இந்த பாடல் கேட்குறது வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த பொருள் கூறுகை வந்து இதில் பார்த்துங்க, போதுமானது. ஓகேவா? அதாவது அந்த மாடு வந்து வளமிருந்து இடமா இப்படி சுற்றிட்டு வருது, இப்படி சுற்றிட்டு நெல் கற்றை மிதிச்சுட்டு வருது, அதுலேருந்து நெல்மணிகள் வந்து வெளியே எடுப்பாங்க. அது பார்வைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இந்த மேக கூட்டங்கள் வந்து அந்த மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி போகுது, அந்த மாதிரி இது தோற்றம் அளிக்குது அப்படின்றாங்க. அவ்வளோதான், இது தேவையில்லை. அதுக்கடுத்து இந்த பாடல் வந்து கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த பாடல் வந்து பார்த்துங்க, முக்கியமான பாடல். ஓகே, நாளிகேரம் அப்படின்னா தென்னை அப்படின்னு அர்த்தம். நாளிகேரம் அப்படின்னா தென்னைன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது வரைக்கும் பார்த்துங்க. நாளிகேரம் அப்படின்னா தென்னை மரங்க. நரந்தை, நரந்தம் அப்படின்னா நாரத்தை, நரந்தம் அப்படின்னா நாரத்தை. எல்லாமே இதில் வந்து இந்த பாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க, எல்லாமே மரத்தினுடைய பெயர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்து புரிஞ்சுங்க. கோழி அப்படின்னா அரச மரம், கோழி அப்படின்னா அரச மரம். அதுக்கப்புறம் இங்கே சந்தன மரம் கொடுத்துருப்பாங்க. மூணாவது நாயில் சந்தன மரம் கொடுத்துருப்பாங்க, சந்து. அதுக்கடுத்து காஞ்சி, காஞ்சி.
அதாவது காஞ்சி மலர்கள் நிறைந்த இந்த மரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வஞ்சி காஞ்சி மலர்கள் வந்து நிறைந்திருக்கக்கூடிய நீண்ட இலைகள் இருக்கக்கூடிய இந்த மலர்கள், நீண்ட இலைகள் இருக்கக்கூடிய இந்த மரங்கள் வந்து இங்கே நல்லா செழிப்பாக இங்கே வந்து வளர்ந்துருக்கு அப்படின்றத இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்துங்க. இதை பார்த்துட்டிங்கன்னா போதுமானது. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளிகை. ஏன்னா ஒவ்வொரு வரிகளை வந்து நாளிகை அப்படின்னா தென்னை மரம், இதை பார்த்துங்க. கோழினா அரச மரம், கோழினா அரச மரம். சாலம்னா ஆச்சா மரம் இங்கே கொடுத்துருப்பாங்க. பொருள் கூறுக பார்த்துங்க, அதுதான் முக்கியம். மற்றபடி இதில் எதனா இந்த லைனில் எதாவது கொடுத்துட்டாங்க அப்படின்னா எதனா ஒரு மரத்தினுடைய பெயரை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. வஞ்சி காஞ்சி, ஆமாம், இந்த வஞ்சி காஞ்சி மலர்கள் நிறைந்திருக்கு சோழ நாட்டில் பெரியபுராணம். சந்து, சந்து தன்னை குளிர்ச்சின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சந்து நாகம் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, நாகமரம், சந்தன மரம், நாகமரம் இதெல்லாம் இருக்குது. ஓகே. கோழி ஆச்சா மரம் இருக்குது. சாலம், கோழி அப்படின்னா அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம். ஓகேவா. தமாலம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். இந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. எங்கே அப்படின்னா சோழ நாட்டில் பெரியபுராணம் பாடலில் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த பாடல் வந்து கொஞ்சம் பார்த்துங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த மரத்தினுடைய பெயர்கள் வந்து பார்த்துங்க. ஓகே. இந்த மாதிரி நிறைய மரங்கள் வந்து செடி கொடிகள் வந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு வளமை மிக்க ஒரு நாடு தான் வந்து சோழ நாடு அப்படின்றதான் இந்த பாடல்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதோட பாடல் 7 பாடல் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இப்போ வரையும் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பெரியபுராணம் ஆசிரியர் சேக்கிழார், இது தெரியும். அடுத்து வரப்போயிற நீர் உயரம், இதுலேருந்து பாயிண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா இது கேட்பாங்க, இந்த ஔவையார் பாடல். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ சோழ நாட்டில் பாயக்கூடிய ஆறு என்னது? காவிரி ஆறு. இது பார்த்துங்க, இந்த வார்த்தையை வந்து பார்த்துங்க. இது வந்து பொருளாக வந்து சொல்லிட்டு உங்களுக்கு. இப்போ இதில் வந்து மெயினாக வந்து இந்த 3வது பாடலும் 7வது பாடலும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பொருள் கூறுக பார்த்துங்க. இப்போ பொருள் குறுக்க பார்த்துட்டு இந்த வார்த்தைகள்லாம் சும்மா அப்படியே ஒரு அண்டர்லைன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே எக்ஸாம் போகிறப்போ ஒரு ரிவிஷனில் அப்படியே இந்த வார்த்தைகளை அப்படியே வந்து பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ஞாபகம் இருக்கும் எளிமையாக. சரிங்களா? இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு கேட்டாலும் பொருள் குறுக்க கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் வந்து அட்டன் பண்ணலாம். காஞ்சி அப்படின்னா ஆற்று பூவரசு. சரிங்களா? அதில் இரும்போந்து அப்படின்னா பனை மரம், இரும்போந்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இருக்குது பாருங்கள், இரும்போந்து அப்படின்னா பனை மரம். சரிங்களா? அவ்வளோதான். இது பார்த்துங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நூல்வெளி பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுக்குறேன். ஸோ இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாக பார்க்கலாம். இப்போ நூல்வெளி பார்த்துலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஓகே, இதில் பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்கிறேன். சுந்தரர் அப்படின்றவர் நமக்கு தெரியும், ஆல்ரெடி 8ஆம் வகுப்பில் இவரை வந்து நம்ம பார்த்துருப்போம். டேரெக்டாக பாயிண்ட் வர பாருங்கள். திருத்தொண்ட தொகையை ஏற்றியவர் சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகையை ஏற்றியவர். இந்த திருத்தொண்ட தொகை அடியவர் இவங்க எல்லாம் வந்து சிவபெருமானை பற்றி பாடினவங்க. அவ்வளோதான் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஐயோ, திருத்தொண்ட தொகை அப்படின்ற நூலை எழுதுந்து சுந்தரர். திருத்தொண்ட தொகை அப்படின்ற நூலை எழுதுந்து சுந்தரர். இதில் அடியவர்களின், அதாவது 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. இந்த இவங்க வந்து சிவனடியார்கள். இவங்களுடைய பெருமையை வந்து இவர் வந்து இந்த நூலில் வந்து சொல்லியிருப்பார்.
அதுக்கடுத்து நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் திருவந்தாதி, இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் அங்கே கொடுத்துருப்பேன் நான். திருத்தொண்டர் திருவந்தாதி 8ஆம் வகுப்பில் ஷார்ட்கட் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அப்போ திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற நூலை எழுதுந்து நம்பியாண்டார் நம்பி. இதில் அடியார்களுடைய சிறப்பை வந்து ஒவ்வொரு பாடலும் அடியார்களுடைய சிறப்பை சொல்லியிருப்பாங்க. அடியார்களுடைய பெருமையை சொன்னது சுந்தரர், நம்பியாண்டார் நம்பி அடியார்களுடைய சிறப்பை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு நூலையும் அடிப்படையாக வச்சு தான் சேக்கிழார் வந்து இந்த 63 நாயன்மார்களுடைய சிறப்பை வந்து விளக்கி ஒவ்வொரு புராணத்திலும் இந்த 63 நாயன்மார்களின் சிறப்புகளை விளக்கி திருத்தொண்டர் புராணம் அப்படின்ற தலைப்பில் இந்த நூலை வந்து எழுதினார். சரிங்களா? அப்போ இது வந்து இதனுடைய பெருமை காரணமாக தான் இதை வந்து நம்ம பெரிய பெரிய புராணம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ இது இந்த பெரியபுராணம் அப்படின்றது இது சேக்கிழார் வச்ச பெயர் கிடையாது. அவர் வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு தான் வந்து அந்த நூலுக்கு வந்து பெயர் வச்சிருக்காரு. ஓகேவா? இந்த மாதிரி அடியார்களுடைய பெருமையும் சிறப்புகளையும் சொல்கிறதுனால இந்த நூலுக்கு வந்து பெருமை சேர்க்கறதுனால இதை வந்து நம்ம பெரியபுராணம் அப்படின்னு அழைக்கிறோம். அவ்வளோதான். அப்போ இதில் என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க? திருத்தொண்ட தொகையை இயற்றியது சுந்தரர். இதில் என்னப்பா சொல்லியிருக்காங்க? அடியார்களின் பெருமையை சொல்லியிருக்கிறாங்க. நம்பியாண்டார் நம்பி எழுதுனது திருத்தொண்டர் திருவந்தாதி. இதில் வந்து அடியார்களின் சிறப்பை சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் வச்சு எழுதுனது தான் இந்த 63 நாயன்மார் சிறப்புகளை வச்சு பாடம் தான் திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் எழுதினார். அந்த திருத்தொண்டர் புராணத்துக்கு தான் நம்ம வந்து பெரிய பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ சேக்கிழாருடைய காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். சேக்கிழார் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர். சரிங்களா? அதாவது பிரதம மந்திரி, அப்போ வந்து முதன்மை, அதாவது ஃபஸ்ட்டு அமைச்சர் இவர் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். கிபி 12ஆம் காலம் வந்து முக்கியம், அது கேட்பாங்க. கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் சேக்கிழார். சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதன்மை அமைச்சராக இருந்தார். யாருடைய அவையில்? இரண்டாம் குலோத்துங்கன். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு இவரை யாரை? சேக்கிழாரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து பாராட்டியிருக்கார். பக்தி சுவை நனி தெளிவாக படிச்சுக்கணும் இந்த கூற்றுலாம் பொறுத்த வரைக்கும். பக்தி சுவை நன்னி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் யாரை பெருமையாக சொல்லியிருக்காரு அப்படின்னா சேக்கிழாரை பெருமையாக சொல்லியிருக்கார். சரியா? ஓகே. அதுக்கடுத்து இங்கே ஒரு பாடல் இருக்கும், இந்த பாரதியாரனுடைய பாடல். அதனால் இந்த பாடலை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதான் வானகமே அந்த பாடல் பாரதியார் அப்படின்னா அந்த படத்தில் கூட வரும் பாருங்கள், இந்த வந்து பாடல் வந்து வரும் இல்லையா? சரி, அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். அதான் வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலி நீரோ, வெறும் காட்சி பிழைத்தானோ, போனதெல்லாம் கனவினை போல். இது அந்த பாடல் தான். இது ஏன் சார் இது பாடி காமிக்கிறீங்க அப்படின்னா, இந்த பாடல் அப்படி பாடி நம்ம அந்த டியூனோட ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா இது பாடுந்த பாரதியார் அப்படின்ட்டு எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், அதுக்காக தான் இது பாடுந்து. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெரியபுராணம் பாடம் வந்து எளிமையாக புரிஞ்சிருக்கும். நம்ம அப்படியே அடுத்த அடுத்த லெசனை வந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்து குயிக்காக வந்து கம்ப்ளீட் பண்ண பார்க்குறேன். ஓகே, இது தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து ஒரு வேறு ஏதாவது வந்து டாபிக் வந்து டவுட்டாக இருக்குது, எனக்கு இந்த டாபிக் வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் கேட்டிங்க அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கொடுக்கலாம் அப்படின்றத பார்த்துருக்கேன். ஏதாவது டாப்பிக்கோ இல்லை ஏதோ இலக்கண குறிப்போ இல்லை வேறு ஏதாவது இந்த வந்து டிஃபிகல்ட்டாக எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது, இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டாக கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் தேவை அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க. கமெண்ட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கு வந்து ஷார்ட்கட்டாக உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, நன்றி.